ஜாஃபர் சாதிக் யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ட்ரக்ஸை வந்து அதிகமாக கொண்டு வந்தவங்க ஜாஃபர் சாதிக் தான். பாஸ்ட் ஒரு பத்து நாட்களாக என்ன பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. திமுக ஆட்சிக்கு வந்த அப்புறம் தமிழ்நாட்டில் வந்து அதிக அளவில் வந்து மது பயன்பாட்டு வந்து அதிகம் ஆயிருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து வில்லேஜஸ், ஊ சின்ன சின்ன ஊர்லேயும் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி வந்து சர்வசாதாரணமாக மதுவோட அடிமை ஆயிட்டாங்க மக்கள். மதுவுக்கு வந்து ரொம்ப அடிமையாக இருக்காங்க. திமுக ஆட்சி காலத்தில் தான் மதுவோட பயன்பாட்டும் அதிகம் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு பல்வேறு கருத்துக்கள் வந்து சமூக வலைத்தளத்தில் பதிவு செய்யப்பட்டு வருது. என்சிபி கிட்ட வந்து டெல்லியில் நாலு பேர் வந்து மாட்டியிருக்காங்க. அவங்க வந்து ட்ரக்ஸ் வச்சுருக்காங்க. அந்த ட்ரக்ஸ் என்னென்னா எபிட்ரைன் என்ற ட்ரக்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அந்த ட்ரக்ஸ் வந்து எவ்வளோனா ஒரு கேஜி ட்ரக்ஸ் வந்து ஒரு கோடி ரூபாய். ஆனால் அவங்க வச்சுட்டு இருந்தது வந்து மூணாயிரத்தி ஐநூறு கேஜி. அப்போ அதோட மதிப்பு எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. ஜாஃபர் சாதிக் தான் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்னு தெரிய வருது. அந்த ட்ரக்ஸை கடத்தினவங்க மூணு பேர் வந்து தமிழ்நாட்டை சார்ந்தவங்க. அதுக்கு முக்கியமான ஆட்கள் புள்ளி யாருன்னா ஜாஃபர் சாதிக்ன்றது தெரிய வந்திருக்கு. ஜாஃபர் சாதிக்ன்றவங்க வந்து இப்போ தலைமறைவாயிட்டாங்க. இந்த ட்ரக்ஸை எங்கெங்கெல்லாம் சப்ளை பண்ணுறாங்கன்னா நியூசிலாந்து, மலேசியா, ஆஸ்திரேலியா, இன்னும் முக்கியமான வெளிநாட்டுக்கெல்லாம் அந்த ட்ரக்ஸ் வந்து சப்ளை பண்ணுறாங்க. ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு வந்து ட்ரக்ஸ் சப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிய வருது. மூவாயிரத்தி ஐநூறு கேஜின்ற ட்ரக்ஸ் என்ன மதிப்புன்னு சொல்லிட்டு கணக்கு போடுங்க. சிந்தட்டிக்ஸ் ட்ரக்குன்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ட்ரக். அதனால் வந்து நிறைய வந்து நர்வ்ஸ் எல்லாம் ப்ராப்ளம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிந்தட்டிக் ட்ரக்ஸை வந்து மக்கள் வந்து பயன்படுத்தினாங்கன்னா அவங்க வந்து போதைக்கு வந்து ரொம்ப அடிமையாயிருவாங்க. அதுலேருந்து அவங்க வெளியே வர முடியாத அளவு அந்த ட்ரக்ஸ்க்கு வந்து அடிக்ட் ஆயிடுவாங்க. அந்த ட்ரக்ஸோட வேல்யூவும் ரொம்ப காஸ்ட்லியான ட்ரக்ஸ் தான். சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்றது வந்து ரொம்ப ரொம்ப எக்ஸ்பென்சிவான ட்ரக்ஸ், விலை உயர்ந்த ட்ரக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து என்ன யூஸ் பண்ணுறாங்கன்னா மெத்தம்ஃபேத்தமைன் என்ற ட்ரக்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வந்து மக்களுக்கு வந்து இந்த ட்ரக்ஸை கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப கெடுதலுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப போதைக்கு அடிமையாயிருவாங்கன்னு சொல்லிட்டு பல கருத்துக்களை வந்து ப சோஷியல் மீடியாவில் வந்து பதிவு செஞ்சுட்டு வராங்க. வந்து எல்லாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் என்னென்னா தமிழ்நாட்டில் வந்து சிந்தட்டிக்ஸ் ட்ரக்ஸை வந்து அதிகமாக கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் வந்து dmk ல திமுகவில் வந்து என்ஆர்ஐயில் இருக்கிற ஒரு ஆள் ஜாஃபர் சாதிக்ன்றவங்க வந்து இந்த கிரிமினல் வேலையை வந்து செஞ்சுருக்காங்க. அந்த கிரிமினல் வே அவங்க செய்கிற கிரிமினல் வேலையெல்லாம் வெளியில் தெரியக்கூடாதுன்றதுக்காக முக்கியமான பெரிய பெரிய அமைச்சர்கிட்ட எல்லாம் கனெக்ஷனில் இருக்காங்க. அதே போல் டிஜிபி போலீஸ் சார்பாகவும் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் இருக்குது. ஏன்னா டிஜிபி கிட்டக்கே அவார்டு வாங்கியிருக்காங்க ஜாஃபர் சாதிக்ன்றவங்க. அதே போல் ஜேஎஸ்எம் ப்ரொடெக்ஷன்ன்றது சினிமா ஃபீல்ட்லேயும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மிக மிக பெரிய நடிகர் கூடலாம் அவங்க வந்து கான்டாக்டில் இருக்காங்க. அவங்க வந்து ட்ரக்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறதே யாருக்கும் தெரிய வராது. ட்ரக்ஸில் கிடைக்கிற அமௌண்ட்டெல்லாம் சினிமா ஃபீல்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதை பிளாக் மணியை ஃபுல்லாக ஒயிட் மணியாக மாற்றிட்டு வராங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்களுக்கும் ஸ்டாலின் அவங்க பையன் அவங்க ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்காங்க ஜாஃபர் சாதிக்ன்றவங்க. அதே போல் குஜராத்தில் வந்து பிடிச்சிருக்காங்க. மூணாயிரத்தி நூற்றி பத்து கேஜி வந்து மெட்டாஃபிடைம் என்ற ட்ரக்ஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. ரெண்டு கோடி ரூபாய் ட்ரக்ஸ் மதிப்பு வந்து பிடிச்சிருக்காங்க. அது வந்து தமிழ்நாட்டுக்கு வந்த ட்ரக்ஸ்ன்னு தெரிய வருது. இதோட பின்னணியும் ஜாஃபர் சாதிக் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு பேசிட்டு வராங்க. இவர் வந்து திமுகவில் என்ஆர்ஐயில் இருந்தது வந்து அந்த பதவியிலேருந்து அவரை நீக்கிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. துரைமுருகன் வந்து ஜாஃபர் சாதிக்கை வந்து அவ பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. திமுக சார்ந்த எந்த அமைச்சர்களும் வந்து ஜாஃபர் சாதிக்கோட எந்த ஒரு நட்பும் வச்சுக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஸ்டா மற்றும் அவங்க மகன் அவங்க வந்து எதெல்லாம் ட்விட்டரில் எது எதுலலாம் ஜாஃபர் சாதிக்கோட இருக்கிற ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயமும் தெரிய வருது. ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து இந்த விஷயம் இவ்வளோ ஒரு க்ளோஸாக நட்பாக இருந்த ஒரு ஆள் வந்து இவ்வளோ பெரிய தவறு செஞ்ச விஷயம் வந்து எப்படி அவருக்கு தெரியாமல் இருந்துச்சு என்னன்னு தெரில. பிஜேபி சார்ந்த அண்ணாமலை சார் வந்து இதுக்கு வந்து கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.